உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
அதனால் உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் 1, 5, 9 பலம் பலவீனத்துக்கு ஏற்ப போனது வந்து 10%, 20%, 30%, 40%, 50% அப்படின்றது நிர்ணயம் பண்ணும். மூணுமே 1, 5, 9 கெட்டு போச்சுன்னா 100% கையை விட்டு போயிடும். என்னடா இது கை விட்டு எல்லாம் போயிடுச்சே, எப்படி சம்பாதிக்க போகிறோம், எப்படி சம்பாதிக்க போகிறோம், திக்கு தெரியாத காட்டில் இருக்கமே. தன் உடல்நல சஞ்சலம் இப்படி ஆரம்பிக்குது. ரொட்டேஷன் பண்ணி தான் இந்த மாதத்தை ஓட்ட போகிறீங்க. சேமிப்பு மட்டும் கொஞ்சம் கரையுது, எடுக்கணும், கரையணும், இன்னும் இருக்குதே 1.5 வருஷத்துக்கு. ஆக மொத்தத்தில் தலை நீச்சல் அடிக்கிற காலம் அப்படின்னா நான் ஸ்விம்மிங் பூலில் தண்ணி இல்லை, கையில் பணம் இல்லைன்னு அர்த்தம். சொத்து பிரச்சனை வருகிறது, லேண்டு பிரச்சனை வருகிறது. அங்கே எவனா ஒருத்தன் பட்டா இப்போ கொட்டா போட்டு உட்காந்துட்டு இது ஏன்னலான்னுவான். ஸ்பெக்குலேஷன், ஷேரு போன்ற வியாபாரங்களில் மாற்றங்களை கொண்டு வந்து அதன் மூலம் வந்து பணம் சம்பாதிக்கிற நேரம். கமிஷன் ஏஜென்சி 6ன்ற தொகை, அது 6,000மா 60,000மா 6 லட்சமான்றது உங்கள் ஜாதகத்தினுடைய அடிப்படை தசா புக்தி நிர்ணயம் பண்ண அதை கொண்டாந்து காமிங்க சொல்கிறேன்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் தை மாதம் மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஜனவரி 2025 செவ்வாய்க்கிழமை 8:53 AM முதல் 12 பிப்ரவரி 2025 புதன்கிழமை 9:54 PM வரை. என்ன
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
மீனராசி அன்பர்களே, என்னத்தை பலன் சொல்ல சுவாமி. 7.5 நாட்டு சனி, துரியோதன் படை மாண்ட நேரம். 2024க்கு முன்னாடியே நான் 2 வருஷம் முன்னாடியே சொன்னேன், கேட்டிங்களா நீங்கள்? நாங்கள்லாம் யார் தெரியுமா? நீங்கள் இப்போ அனுபவிச்சிருப்பீங்க, ரைட். ஆண்டியாக இருந்தாலும் அனுபவிப்பான், இது அரசனாக இருந்தாலும். உங்கள் ஜாதகம் அரச ஜாதகமானா அதுக்கேற்ற பிரச்சனை இருக்கும், உங்கள் ஜாதகம் ஆண்டி ஜாதகம்னா அதுக்கேற்ற பிரச்சனை இருக்கும்.
உங்கள் ஜாதகம் நடுத்தர வர்க்க ஜாதகம்னா அதுக்கேற்ற பிரச்சனை இருக்கும் சாமி. துரியோதனன் அரசன் படையே கலந்து போச்சு. அப்புறம் நீங்கள் அரசனாக இருந்தால் கவராதா? நீங்கள் முதல் மந்திரி என்ன, முதல் மந்திரியாக இருந்தாலும் கவரும். கலைஞர் கருணாநிதிக்கு படை மாண்ட நேரத்தில் தான் டெபாசிட் எழுந்தது. பெரிய டிஎம்கே கட்சி, நாங்கள் திராவிட கட்சி, திராவிட மாடல்ன்றாங்களே. 1989 அவர் படை மாண்டது. ஜெயலலிதா அம்மையாருக்கு 3ல் குரு இருக்கும்போது படை மாண்டு தான் 2006 அந்த மாதிரி தவிர்த்தாங்க. இதெல்லாம் நாங்கள் வரலாறு ஸ்டடி பண்ணி வச்சுருக்கோம், தெரிஞ்சுக்கிங்க. அதனால் உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் 1, 5, 9 பலம் பலவீனத்துக்கு ஏற்ப போனது வந்து 10%, 20%, 30%, 40%, 50% அப்படின்றது நிர்ணயம் பண்ணும். மூணுமே 1, 5, 9 கெட்டு போச்சுன்னா 100% கையை விட்டு போயிடும். பணம் அது பணத்தில் போனோமா இல்லைன்னா உடல் நலத்தில் போனோமான்றது உங்கள் ஜாதகத்தை கொண்டாந்து காமிச்சாதான் நான் சொல்ல முடியும். இப்போவாது கொண்டாந்து காமிங்க, ஆணவத்தை விட்டு விட்டு என்று கூறி இப்போது பலனை மட்டும் கேளுங்கள்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே மனசில் வந்து லப்பு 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 டப்புன்னு அடிக்குது. என்னடா இது, கை விட்டு எல்லாம் போயிடுச்சே, எப்படி சம்பாதிக்க போகிறோம், எப்படி சம்பாதிக்க போகிறோம், திக்கு தெரியாத காட்டில் இருக்கமே, இதில் வேறு பின்மண்டையில் வேறு காமம் ஏறுது. சே, இந்த நேரத்தில் இதெல்லாம் வேணுமா, படைமாண்டை எடுத்து. ஆனால் அது ஒரு டிபார்ட்மெண்ட், இது வேறு டிபார்ட்மெண்ட், இது வேறு டிபார்ட்மெண்ட், இது வேறு கோள், அது வேறு கோள், இது வேறு ஸ்தானம், அது வேறு ஸ்தானம். மொத்தம் இது ஒரு பிளே கிரவுண்ட். இங்கே 12 ஸ்தானம், 9 கிரகம், 27 நட்சத்திரம், 108 பாதம், 360 டிகிரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளே கிரவுண்ட். அடுத்தது இப்போ இந்த மாதம் புத்தி சஞ்சலம், மன சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம், பிள்ளை சஞ்சலம், குடும்ப சஞ்சலம், சகோதர சஞ்சலம், தாய் சஞ்சலம், தன் உடல்நல சஞ்சலம் இப்படி ஆரம்பிக்குது. ரொட்டேஷன் பண்ணி தான் இந்த மாதத்தை ஓட்ட போறீங்க. சேமிப்பு மட்டும் கொஞ்சம் கரையுது, எடுக்கணும், கரையணும், இன்னும் இருக்குதே 1.5 வருஷத்துக்கு.
படைமாண்ட நேரம் ஆனதுக்கப்புறமா தலைமுறை வாழ்க்கை இருக்குது. அது குரு பலனை சொல்லுவேன், guru peyarchi palangal ரைட்டு. பிறகு தலை அரிக்குது, ஒன்றும் முடியல, ரைட். இப்போ முத்தான 4 பலன் கேளுங்க. 8/10/2024க்கு முன்னாடி வரலும் படை மாண்ட நேரமாக இருந்தது. இப்போ 8/10/2024க்கு அப்புறமா படை மாண்ட நேரத்திலே கொஞ்சம் பணம் வருது. எது வரலும்? 4 பிப்ரவரி 2025 வரலும். ஆக 2024 மே 30 முதல் 8/10/2024 வரலும் படை மாண்ட நேரம். 8/10/2024 முதல் 4 பிப்ரவரி 2025 வரலும் படை மாண்ட நேரத்திலேயே கொஞ்சம் முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம். இப்போ ஏதோ தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குது சாமி. 8/10/2024 to 4 February 2025.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அடுத்ததாக 20 அக்டோபர் 2024 முதல் 21 ஜனவரி 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? குடும்பத்தில் பலவிதமான முன்னேற்றங்கள், குடும்பத்தில் பலவிதமான பொருளாதார இடர்பாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். முன்னேற்றமும் இருக்குது, ஏற்றத்தாழ்வும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது, மாறி மாறி வருது. ஆக மொத்தத்தில் தலை நீச்சல் அடிக்கிற காலம் அப்படின்னா நான் ஸ்விம்மிங் பூலில் தண்ணி இல்லை, கையில் பணம் இல்லைன்னு அர்த்தம். தண்ணி மாதிரி செலவு பண்ணுற ஆளாக இருப்பீங்க. ஆனாலும் இப்போ தண்ணியே இல்லை, அது கிரவுண்டில் உங்களை விட்டு அங்கேருந்து தண்ணி எடுன்னா என்ன பண்ணுவீங்க? அதுதான் 20 அக்டோபர் 2024 to 21 January 2025. ஆமாம், சொத்து பிரச்சனை வருகிறது, லேண்டு பிரச்சனை வருகிறது. அங்கே எவனா ஒருத்தன் பட்டா இப்போ கொட்டா போட்டு உட்காந்துட்டு இது ஏன் நிலம்னுவான். இந்த மாதிரி விஷயம் இருக்குது. எங்கேயாவது வாங்கி போட்டிருந்தீங்கன்னா ஆமாம் நிலம் போய் அதை ஒரு வாட்டி கண்காணிச்சிட்டு வாங்க. 20 அக்டோபர் 2024 முதல் 21 ஜனவரி 2025 வரை. பிறகு 21 ஜனவரி 2025 முதல் 3/4, ஆமாம் 21 ஜனவரி 2025 முதல் இந்த பிப்ரவரி ஆன 12 பிப்ரவரி 2025 வரை ஒரு சொத்துக்கள் ஆமாம் கைவிட்டு போகிறத காப்பாற்றும் நேரம். நல்ல விஷயம் தானே சாமி, சிரிங்க. இந்த நேரத்தில் ஆமாம் கொஞ்சம் வியாபாரத்தின் மூலம் பணம் வரக்கூடிய காலம். பிறகு 24 ஜனவரி 2025 to 11 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் ஸ்பெகுலேஷன், ஷேரு போன்ற வியாபாரங்களில் மாற்றங்களை கொண்டு வந்து அதன் மூலம் வந்து பணம் சம்பாதிக்கிற நேரம். கமிஷன் ஏஜென்சி இப்படிப்பட்ட பிஸ்னஸ்லாம் பணம் வரக்கூடிய காலகட்டம். அடுத்தது 28 ஜனவரி 2025 முதல் 12 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்?
இது ஒரு பொற்காலம். பெருங்கொண்ட கடன் வாங்குறீங்க, 6ன்ற தொகை, அது 6,000மா 60,000மா 6 லட்சமான்றது உங்கள் ஜாதகத்தினுடைய அடிப்படை தசா புக்தி நிர்ணயம் பண்ண அதை கொண்டாந்து காமிங்க சொல்கிறேன் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மீனராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை கூறினேன். தேதி மாத வருடத்தோடு கடந்த நிகழ் எதிர்கால தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களாக பண வர நாட்களும் சந்திராஷ்டமம் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு பலனடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மீனராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.